கர்நாடகால மதசார்பற்ற ஜனதா தளத்துடைய எம்பியும் தற்போதைய வேட்பாளருமான பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அவங்க வந்து ஒரு பாலியல் சம்பந்தமான வழக்குல சிக்கியிருக்காரு. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகால ஒரு ஒரு சேஃபான பெல்ட்டா நிறைய தொகுதிகளை வாங்கக்கூடிய பாஜகவுக்கு இது வந்து ஒரு பேக் ஃபயரா அமையுமா?
இதே வந்து ஒரு சாதாரண ஒரு எம்பி இல்லை வந்து ஃபஸ்ட் டைம் பொலிட்டீஷியன் அப்படின்னா இந்த நடவடிக்கையானது இன்னும் வேகமாக இருக்கும். இந்த வேட்பாளரால் நமக்கு அதிக லாபமாக அதிக நட்டமான்னு பார்க்கும்போது லாப நட்ட கணக்கு பார்க்கும்போது அது நஷ்டத்தில் போய் நிற்கும். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த வேட்பாளரை கட்சி விட்டு நீக்கியிருப்பாங்க, கைது நடவடிக்கை அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. பட் இது அரசியல் வாரிசு. குமாரசாமி வெளிப்படையாகவே சொல்லிட்டார், உப்பு யாருக்கு சாப்பிட்டாலும் அதுக்கு தண்ணி குடிக்கணும். காங்கிரஸ் கட்சி இதை உடனே கைது செய்து உள்ளே போட்டால் இது இதாகாது, இதை நம்ம இன்னும் பெருசாக்கி பெருசாக்கி இந்த பிரச்சனையை பெருசாக்கணும். இந்த இரண்டு கணக்கோட நோக்கம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி நிவாரணம் கொடுக்கணுன்றது கிடையாது. அரசியல் எந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்றா அந்த பிரச்சனையை நோக்கி தான் இது போயிட்டுருக்கும்.
அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, ரெண்டு கட்ட தேர்தலுடைய முடிவுகள் படி பார்த்தோம்னா நூறு தொகுதி பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கிறதாவும் தகவல் வந்திருக்குங்கிறாரு.
இந்த மூன்றாவது நாலாவது கட்டம் அடிபட்டுறக்கூடாதுன்றதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி நடந்த அந்த ரெண்டு கட்டத்திலே நாங்கள் அதிக இடத்துல ஜெயிச்சிருவோம் அப்படின்றது. சி மைண்டு கேமு, மூளை செலவை என்பது நன்றாக செய்கிறார்கள் இன்றைய அரசியல் தலைவர்கள்.
சூரத்துல காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டாரு. இங்க பார்த்தோம்னா அவரு பாஜகலயே போய் சேர்ந்துட்டாரு. அப்போ இது காங்கிரஸோட பலகீனம்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா தேர்தல் சம்பந்தமான பாஜகவோட பயம்னு எடுத்துக்கிறதா?
ஜனநாயக படுகொலை, இது வந்து அரசியல் மாண்பை கொச்சப்படுத்துறது, மக்களை வந்து நம்பாமல் இவங்க வந்து தேர்தலை வந்து திருடிட்டாங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து காங்கிரஸ் கட்சியை தான் குற்றம் சாட்டுவேன். ஒரு பிரதான எதிர்கட்சி ஒரு வே விலை போகிற ஒரு வேட்பாளர் நீங்கள் எங்கேருந்து தேடி கண்டுபிடிச்சி எடுத்த உடனே ஒரு தேர்தலை வந்து அன்ன போஸ்ட்டாக நாங்கள் ஜெயிக்கிறோன்னும் போது அது என்ன ஆகிடும்னா, தோல்வி மனப்பான்மை பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ்க்கு பரிசாக கொடுக்குறது தேர்தலுக்கு முன்னாடியே. பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயக படுகொலை பண்ணிடுச்சு, காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, இல்லை அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டிட்டாங்க. அவங்க மிரட்டினா மிரட்டுற மாதிரி ஆளை ஏங்க நிறுத்துறீங்க? ஏங்க அந்த மாதிரி வேட்பாளர்லாம் தேடி தேடி சீட்டு கொடுக்குறீங்க? இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கிறீங்க? இதை தானே மம்தா பானர்ஜி சொன்னாங்க, உங்களை நம்பி கொடுத்தா தோற்று போயிடுவான், இல்லை ஜெயிச்சா ஜெயிச்சா அங்கே போயிடுவாங்க, நானே மொத்தமாக நின்றுக்கிறேன், நின்று ஜெயிச்சுட்டு அப்புறம் இந்தியா கூட்டணியில் வரேன்னு சொன்னாங்க. இதுக்கு அதுதான் பொருள்.
அமேதியை பார்த்தோம்னா ராகுலுக்கா இல்லைன்னா ராபர்ட்டுக்கான அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை இருக்குன்னு சொல்றாங்க. அமேதி ரேபரலி இவ்வளவு மௌனம் காக்க காங்கிரஸ் என்ன காரணம்?
ராபர்ட் வத்ரா வந்து நிற்க போகிறாரு, ராபர்ட் வத்ரா வந்து இந்த சீட்டை நிற்க போகிறாரு, அவர் கட்சிக்கு வராரு, அரசியல் வராருன்றது காங்கிரஸ் கட்சி அதை எப்படி அனுமதிக்குதுன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற கெட்ட பேரை குடும்ப அரசியல் பண்ணுறீங்கன்னு. ராபர்ட் வத்ராக்கு மக்களிடம் வந்து ஒரு அபிப்பிராயமோ ஒரு நன்மதிப்போ எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லை. அமேதியை பொறுத்தவரையிலும் நிற்கிறாரா இல்லையான்றதை வெளிப்படையாக சொல்லி தொலையணும். உங்களுக்கு தேர்தல் நேரம் ஆகிப்போச்சு, மக்கள்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா தான் மக்கள் அதை மனசில் போட்டு ஆராய்வாங்க. ராகுல் காந்தி அமேதியில் ஜெயிக்கணுமா தூக்கணுமா, இல்லை ராகுல் காந்தி வேணுமா வேணாமா?
கடைசி நேரத்தில் வந்து இப்படியே வச்சுக்கிட்டு அதை என்னன்னு சொல்லாமல் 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 நீங்கள் விடுறதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் அது அது வலிமை. பிரதமர் வேட்பாளரை சொல்ல மாட்டீங்க, தைரியமாக சொல்லி தொலைங்களேன், ராகுல் காந்தி தான் பிரதமர்னு. அதற்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நன்றாக தான் இருக்கிறது. களத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென்னிந்தியாவில் நிறைய இடத்துல வாக்குகள் வருது. இது இரண்டாம் போர், இது உலக போர் மாதிரி இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு உண்டான போர், இது மக்களுக்கு உண்டான ஒரு தேர்தல். இவ்வளோ பேச்சு பேசிட்டு ஒரு தேர்தலை நிற்க போகிறோன்னா இல்லையான்ட்டு இழுத்துக்கிட்டு இருந்தால் என்னங்க அர்த்தம் ஜனநாயகத்தில்?
வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கர்நாடகால மதசார்பற்ற ஜனதா தளத்துடைய எம்பியும் தற்போதைய வேட்பாளருமான பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அவங்க வந்து ஒரு பாலியல் சம்பந்தமான வழக்குல சிக்கியிருக்காரு. இரண்டாயிரத்துக்கு மேல மூ கிட்டத்தட்ட மூவாயிரம் சம்பந்தம் ஆபாச வீடியோக்கள் வந்து வெளிவந்திருக்கு. தேசிய மகளிர் ஆணையம் அவங்களா அந்த வழக்கை வந்து கையில் எடுத்திருக்காங்க. பாஜக சார்பில் அமித்ஷாவும் சரி, குமாரசாமி முன்னாள் முதல்வரும் சரி, சரியான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. இப்போ ஒரு ஃபேஸ் தான் கர்நாடகால எலெக்ஷன் முடிஞ்சிருக்கு, பதினாலு தொகுதிக்கு. இன்னும் பதினாலு தொகுதிக்கு மே மாசம் தேர்தல் நடக்க இருக்கு. தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் கர்நாடகால ஒரு ஒரு சேஃபான பெல்ட்டா நிறைய தொகுதிகளை வாங்கக்கூடிய பாஜகவுக்கு இது வந்து ஒரு பேக் ஃபயரா அமையுமா? ஏன்னா கூட்டணியில இருக்காங்கிறப்போ இந்த ஒரு விஷயம் எந்த அளவுக்கு பாஜகவுக்கு எதிரொலிக்கும் கர்நாடகால?
இந்த பிரச்சாரம்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, இந்த வீடியோஸ் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு டஃப் ஃபைட்டு இருந்தது கர்நாடகத்தில். கிட்டத்தட்ட ஒரு இழுபறின்ற மாதிரி சொல்லலாம். இப்போ அங்கே இருக்கிற பத்திரிகையாளர்கள்கிட்ட நம்ம பேசினப்போ என்ன சொன்னாங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சி வந்து பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு வரும்போது ஒரு பத்து சதவீத வாக்குகள் வந்து பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவரே கொண்டு வராரு அவரோட பாப்புலாரிட்டியை வைத்து. அதை தாண்டி வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது விழுக்காடு வரலும் வந்து bjp க்கு ஒரு ஒரு தொகுதியில் வாக்குகள் இருக்குது. bjp நீங்கள் தமிழகத்திலேருந்து கேரளாவிலேருந்து பார்க்குற பார்வை வேறு, கர்நாடகம்னு வரும்போது ஒரு மாநில கட்சி பிராந்திய கட்சிக்கு என்ன செல்வாக்கு இருக்குமோ அந்த செல்வாக்கு அப்படியே பாரதிய ஜனதா கட்சிக்கு இருக்குது. அப்போ முப்பது முப்பத்தைந்து விழுக்காடு வாக்குகள் இருக்குது. அதற்கு கூட பிரதமர் மோடி ஒரு பத்து சதவீத வாக்கு வைத்திருக்கிறார். இதுதான் அங்கே அங்கே நிலவரம். ஆனால் இப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு பிறகு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, காங்கிரஸ் கட்சி வந்து நிறைய இடத்துல நிறைய செலவு பண்ணுறாங்க. வேட்பாளர் வந்து பிரச்சாரம் வந்து இன்னும் வேகமாக இருக்குது. வாக்காளர்களை குஷிப்படுத்துகிற வேலையுமே காங்கிரஸ் வந்து சிறப்பாக செய்கிறாங்க bjp விட. அதனால் வந்து அது வந்து ஒரு ஒரு இழுபறியாக போகுது. கிட்டத்தட்ட வந்து கடந்த முறை வந்து இருபத்தெட்டில் இருபத்தாறு தொகுதி வந்து இல்லை இருபத்தேழு தொகுதி வந்து bjp ஜெயிச்சிருந்தாங்க அவங்களோட அந்த ட்ராக் ரெக்கார்டு கூட்டணி. இந்த தேர்தலில் வந்து அது வந்து ஒரு பதினாலுக்கு பத்து இல்லை பதினாலு பதினாலு அந்த மாதிரி தான் போகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் வந்து இப்போது ரேவண்ணா அவர்கள் பிரஜ அவர் வந்து பார்த்திங்கன்னா அசன் தொகுதி வேட்பாளர், சிட்டிங் எம்பி. அவர் மீது இந்த ஆபாச வீடியோக்கள் வந்த உடனே என்ன ஆகிப்போச்சுன்னா, காங்கிரஸ் கட்சிக்கு பிரச்சாரம் என்பது அங்கே சுலபமாக ஆகிப்போச்சு. குறிப்பாக சொன்னோன்னா அங்கங்கே வந்து பெண்கள் வந்து இந்த மகளிர் அணியை சேர்ந்தவங்களாம் வந்து அவரோட புகைப்படத்தை வைத்துக்கொண்டு அதை வந்து அடிக்கிற மாதிரி இல்லை அதை விமர்சனம் பண்ணுற மாதிரி குடும்ப எரிப்பு அந்த மாதிரி ஒரு சம்பவம் கர்நாடகத்தில் எங்கெல்லாம் இன்னும் தேர்தல் நடக்கணுமோ அங்கெல்லாம் அந்த பிரச்சாரம் வந்து வேகம் எடுத்திருக்கு. அப்போ இது என்ன ஆயிருக்குன்னா தேசிய அளவில் ஒரு பேசுபொருளாயிருக்கு ஒன்று. இரண்டாவது வந்து இதில் என்ன முக்கியம்னா, அந்த வேட்பாளர் வந்து அவர் நின்று முடிஞ்சிச்சு, அந்த தொகுதியில் ஜெயிச்சிச்சு. ஆனால் இப்போ எங்கே இருக்காருன்னே தெரியல, நாடை விட்டு வேறு நாடு ஓடி போயிட்டார். அப்படின்னும் போது இது வந்து ஒரு ஒரு மிக மோசமான ஒரு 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 மலிவான ஒரு நிலைக்கு வந்து அந்த பாரதிய ஜனதா கட்சினி ஜேடிஎஸ் கூட்டணியை கொண்டு போய் சேர்த்துருக்கு. இப்போது இது எந்த விதமான தாக்கத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கும்போது, தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே எந்த இடத்துக்கு வாக்கு போட போகிறோம், எந்த கட்சிக்கு வாக்கு போட போகிறோம் அப்படின்றத முடிவெடுக்கக்கூடிய வாக்காளர்கள். அப்போ அதை வைத்து நம்ம பார்க்கும்பொழுது இங்கே என்ன நடக்குதுன்னா, ஒரு அறுபது எழுபது விழுக்காடு வாக்காளர்கள் ஆல்ரெடி முடிவு பண்ணியிருப்பாங்க, நான் இந்த கட்சிக்கு போட போகிறேன், இந்த கட்சிக்கு போகிறேன், அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி. ஆனால் ஒரு நாற்பது சதவீத வாக்காளர்கள் முடிவு பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த வாக்காளர்களை இது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு உதவலாம். அதனால் இது வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கோ ஜனதாதள் யுனைடெடுக்கோ ஜேடிஎஸ்க்கு இது வந்து ஒரு பெரிய பின்னடைவு தான். காரணம் என்னென்னா, இந்த தொகுதியில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தாங்க. ஆனால் அதை தாண்டி மற்ற கர்நாடக மாவட்டங்களில் இது என்ன மாதிரி ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். இப்போ நீங்கள் குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ உங்களுக்கு வந்து மாண்டியா, மைசூர் அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா வந்து வழக்கமாக வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஒரு ஆதரவான நிலைப்பாடு இருந்தது. ஆனால் இப்போ வந்து கடந்த ஒரு ரெண்டு மூணு மாதமாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து அங்கே வந்து ஆட்களை போட்டு வேலை செய்கிறாங்க. அதேமாதிரி ட்ரெடிஷ்னலாக ஸ்ட்ராங்காக இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Bangalore city, Bangalore central, north, south எல்லாமே வந்து bjp க்கு நல்லாயிருக்கும். பட் அந்த இடத்துக்குலாம் தேர்தல் ஃபஸ்ட் ஃபேஸில் முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த வீடியோவானது ஃபஸ்ட்டு ஃபேஸில் வரல. அந்த ஃபஸ்ட்டு ஃபேஸ் தேர்தல் ஒட்டி இருக்கிற நேரத்தில் வந்துட்டு தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தான் இது இன்னும் பெருசாக பேசப்பட்டது, விமர்சனத்துக்கு ஆளாகியிருக்கு. அதனால் ரூரல் கர்நாடகா, அவுட்டர் கர்நாடகா இதெல்லாம் இது எப்படி போக போகுது அப்படின்றத நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஆனால் பிரச்சார யுக்தின்னு பார்க்கும்போது இது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஆஹ் எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா சார், எப்பவுமே ஒரு ஊழல் வழக்கோ இந்த மாதிரியான முறைகேடுகள் சம்பந்தமான இந்த மாதிரி ஒரு கேஸ் வருது அப்படின்னா அது எப்பவுமே தேர்தலில் எதிரொலிக்காது, அந்த அளவுக்கு பெரிய விஷயமா வராதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ வந்து பிரஜ்வல் ரேவண்ணா இருக்காருன்னா அவரு தனிப்பட்ட விஷயம், இது அவரு செஞ்ச தப்பு, அதுக்கு வந்து அவங்க சொந்த கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அமித்ஷாவும் வந்து இதுக்கு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. அப்போ இது ஒரு கட்சி சார்ந்த பிரச்சனையா மக்கள் பார்க்க மாட்டாங்கல்ல? அவர் பண்ண தப்புங்கிறப்போ அவங்க சொந்த கட்சியே எதிராக இருக்காங்க, இப்ப கட்சியில இருந்து இடைநீக்கமே பண்ணியிருக்காங்கிறப்போ அது எப்படி எதிரொலிக்கும்?
அதாவதுங்க, இது வந்து ஒரு பெரிய காரணியாக ஆகாது. இருக்கிற காரணியில் இது ஒரு காரணியாக சேரும். நீங்கள் போதைப் பொருள், பாலியல் சீண்டல் இதெல்லாம் வந்து நம்ம ஊரில் வந்து யாராக இருந்தாலும் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அதாவது ஊழல்னா கூட வந்து அவங்க ஊழல் பண்ணலையா, இவங்க ஊழல் பண்ணலையா அப்படின்னு சொல்லி நீங்கள் எஸ்கேப் ஆயிடலாம். குடும்ப அரசியல் ஆட்சி, அதே மாதிரி குடும்ப டைனாஸ்டி Politics அப்படின்னு வந்து பார்க்கும்போது என்னென்னா எல்லாரும் பண்ணுறது தானே அப்படின்ற மாதிரி ஒரு சகிப்புத்தன்மை மக்களுக்குமே இருந்திருக்கு. ஆனால் இந்த பாலியல் சீண்டல் சம்மந்தமான விஷயமோ இல்லை போதைப் பொருள் சம்மந்தமான ஒரு விஷயங்கள் வரும்பொழுது வந்து பொதுமக்களுக்கு ஒரு கோபம் வரும். அதாவது எதிர்ப்பை உடனே ஃபுல்லாக காட்டலனாலும் அது வந்து இருக்கிற ஒரு வெறுப்பு மேலே இது இன்னும் கொஞ்சம் கூடுதல் பிரச்சனையை கொடுக்கும். அதாவது இதனால் வந்து ஆட்சி மாறும், சீட்டு போயிடும் அப்படின்றத. பட் தொகுதிக்கு ஒரு ஒரு ஐயாயிரம் ஓட்டு குறையுது வச்சுக்கோங்க, அது ஒரு பின்னடைவு தானே. ஆனால் இந்த சூழல் வந்து நான்கு நாளைக்கு முன்னாடி இல்லை இல்லை இது பாரதிய ஜனதா கட்சிக்கு உடனே சமீபத்தில் வந்த இது தலைவலி தானே, இப்பொழுது வந்த பிரச்சனை தானே. அதனால் பார்க்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி ககி யூகிக்கிற மாதிரி இது வந்து புரட்டி போடாது. ஆனால் இது வந்து ஒரு ஒரு முகம் சுளிப்பு தன்மையை வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு உருவாக்கியிருக்கோம். அதுவும் பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது அது வந்து ஏன்னா பெண்கள் வந்து பெரிய அதிக பெருமான வாக்காளர்கள். நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு விகிதாச்சாரம் இல்லை ஐம்பத்தி மூணு விகிதாச்சாரம் பெண் வாக்காளர்கள். அப்போ அவங்க கிட்ட நீங்கள் இந்த மாதிரி ஒரு நபர் மாட்டிக்கிட்ட பொழுது நீங்கள் என்னன்னு சொல்லி பிரச்சாரத்தை முன்வைக்கும் போது காங்கிரஸ் கட்சி அங்கேருந்து பிரச்சாரம் பண்ணால் அது உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழல் வந்திருக்கும். இந்த நேரம் எனக்கு தெரிஞ்சு அவரை வந்து கட்சியிலேருந்து உடனடியாக நீக்கியிருக்கணும். அதாவது இது வந்து எப்படின்னா கேஷுவாலிட்டி, இது மாதிரி ஆட்களை நீங்கள் கூட வைத்திருப்பீங்கன்னா அது உங்களுக்கு வந்து தேவையில்லாத தலைவலி.
இல்ல, அவரு இப்போ வந்து எம்பியா இருக்காரு, அதுவும் மூணாவது யங்கஸ்ட் எம்பின்னு நினைக்கிறேன் ஓவரால் இந்தியால. இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இடைநீக்கம் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்போ வந்து எதை வந்து கருத்துல வச்சிருக்காங்க? ஒருவேளை ஹசன் தொகுதியில மீண்டும் அவர் வெற்றி பெற்றுவாரு, அதனால ஒரு எம்பி போயிடுமேங்கிற கணக்குல இடைநீக்கம் மட்டும் பண்ணிட்டு சும்மா தேர்தலுக்காக மட்டும் பாஜகவும் ஜனதா தளம் இப்படி ஒரு நாடகத்தை வந்து கிரியேட் பண்றாங்களோ, எதிர்ப்பு நாங்க தெரிவிக்கிறோங்கிற மாதிரி.
அதாவதுங்க, இப்போ அசன் தொகுதியில் இருக்கக்கூடிய அந்த நாடாளுமன்ற வேட்பாளர் வந்து இப்போதைக்கு வேட்பாளர் ஆல்ரெடி சிட்டிங் எம்பி, ஜெயிக்கக்கூடிய சாத்திகள் அதிகமாக இருக்குது. அப்போ bjp எண்ணிக்கையில் அது ஒரு ப்ளஸ்ஸு, ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இவர் மேலே வழக்கு க பதியப்பட்டு கைது செய்யப்பட்டால் இந்த மாதிரி இருக்கும்போது அந்த பதவி ரத்தாகுமா, இல்லை அவருக்கு சில பல பிரச்சனையாக வைக்குமா? வந்து அதை தாண்டி இவங்க என்ன கணிக்க தவறுறாங்கன்னா, இல்லை எதுக்கு பயப்படுறாங்கன்னா, தேவகவுடாவோட குடும்பம் அது. இதே வந்து ஒரு சாதாரண ஒரு எம்பி இல்லை வந்து ஃபஸ்ட் டைம் பொலிட்டீஷியன் அப்படின்னா அந்த நடவடிக்கையானது இன்னும் வேகமாக இருக்கும். கூட்டி கழித்து பார்த்துருப்பாங்க அரசியல் கணக்கு, இந்த வேட்பாளரால் நமக்கு அதிக லாபமாக அதிக நட்டமான்னு பார்க்கும்போது லாப நட்ட கணக்கு பார்க்கும்போது அது நஷ்டத்தில் போய் நிற்கும். அதனால் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த வேட்பாளரை கட்சி விட்டு நீக்கியிருப்பாங்க, கைது நடவடிக்கை அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. பட் இது அரசியல் வாரிசு. இப்போ இவரை கைது செய்யறதுனால தேவகவுடா என்பவர் முன்னாள் பிரதமர், ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவர். அப்படி இருக்கும்பொழுது அது ஒரு சமூகத்தில் வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரெக்கமெண்ட் ஆயிருக்கு. அப்போ இந்த மாதிரி ஒரு வேட்பாளர் இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வரும்போது இவங்க பார்த்து அதை கேட்டார் போல் விசாரித்துட்டு பொறுமையாக போகணுன்ற மாதிரி போக்குற போகிறாங்க. இவங்களோட பார்வை, அரசியல்வாதிகளோட பார்வை. ஆனால் பொதுமக்களோட பார்வை அவ்வாறு இருக்காது. பொதுமக்களை பொறுத்தவரை அவங்க இன்ஸ்டன்ட் ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஆனால் இதில் காலதாமதம் பண்ணுறது ஒவ்வொரு நாளுமே வந்து ஜேடிஎஸ்க்கும் ஜனதாதளுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அது ஒரு பின்னடைவு. அவர் மீது உண்டான நடவடிக்கை. இன்னொன்று, குமாரசாமி வெளிப்படையாகவே சொல்லிட்டார், உப்பு யாருக்கு சாப்பிட்டாலும் அதுக்கு தண்ணி குடிக்கணும். நாங்கள் வந்து தேவகவுடாவாகட்டும் நானாகட்டும் பெண்கள் எங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு ஒரு பிரச்சனையோ இல்லை ஒரு கோரிக்கையோ வைத்தா நாங்கள் அதை கண்ணியமாக தான் கடந்த காலத்தில் கையாண்டு இருக்கிறோம். பெண்கள் பாதுகாப்பு என்பது கர்நாடகத்தில் உறுதி செய்யப்படணும், இதுதான் எங்கள் நிலைப்பாடுன்ற மாதிரி அந்த கட்சியை சார்ந்தவங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இவரை வந்து ஒதுக்கி விட்டுறதுனால bjp க்கு அது ப்ளஸ்ஸு தான். இவரை கூட வச்சுக்கிட்டு இருந்தால் தான் தலைவலி. ஒரு இப்போ ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டில் இந்த ஒரு சீட்டில் வச்சுக்கிட்டு இதை கர்நாடகா பூரா பேசுவாங்க, அதுக்கப்புறம் மற்ற மாநிலங்களில் பேசுவாங்க. எதற்கு இதெல்லாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் சர்ச்சையில் மாட்டுறாங்கன்னா,
அப்ப தேர்தல் முடிவுக்கு அப்புறம் கழட்டி விட்டுருவாங்களோ தோல்வி இருந்தா?
நான் என்ன சொல்ல, முடிவு கைட்டி விடுறது முடிவு பண்ணிட்டா அதை இன்றைக்கே பண்ணுங்க. நன்றே செய் இன்றே செய் இனிதே செய்யின்னுவாங்க. இந்த மாதிரி ஆட்களை வைத்துக்கொண்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? யாராக இருந்தாலும் சரி. அப்போது அந்த சைடு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து எவிடன்ஸ் இல்லை, முகாந்திரம் இல்லை, ஆனால் இடியில் கைது பண்ணதுனால உள்ளே வச்சுருக்கீங்க. ஏமன் சோரனை வந்து அரசு கைது பண்ணி வச்சுருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது அங்கே ஒரு நியாயம் ஒரு பார்வை, இங்கே ஒரு பார்வையா அப்படின்றது மாதிரி வரும். மேபி கர்நாடகா காங்கிரஸ் வந்து இது அவங்க தான் இதை விசாரிக்கிறாங்க, கொள்கிறாங்க. இப்போ மத்தியத்தில் பண்ணுறது வந்து அது அமலாக்கத்துறை, இது மாநில சர்க்கார்கிட்ட இருக்குது. மேபி காங்கிரஸ் கட்சி இதை உடனே கைது செய்து உள்ளே போட்டால் இது இதாகாது, இதை நம்ம இன்னும் பெருசாக்கி பெருசாக்கி இதை பிரச்சனையை பெருசாக்கணும், இன்னும் ஒரு பத்து வீடியோ வெளியே விடணும், இன்னும் பிரச்சாரம் அதிகம் பண்ணால் நமக்கு மைலேஜ் கிடைக்கும்னு அவங்க ஒரு கணக்கு போட்டாங்கன்னா, இந்த இந்த இரண்டு கணக்கோட நோக்கம் வந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நீதி நிவாரணம் கொடுக்கணுன்றது கிடையாது. அரசியல் எந்த அளவுக்கு பண்ண முடியாதுன்றா அந்த பிரச்சனையை நோக்கி தான் இது போயிட்டுருக்கும்.
இந்தியா முழுக்க இரண்டு கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்ப கர்நாடகால இந்த ரேவண்ணா பிரச்சனை வரைக்கும் பாஜகவுக்கு ஒரு பின் ஒரு பேக் ஃபயர் மாதிரி தான் பார்க்கப்படுது. இரண்டு கட்ட தேர்தல் முடிவுலையுமே என்ன சொன்னாங்கன்னா, பாஜகவுக்கு அந்த அளவுக்கு இல்லை, அதனாலதான் அவங்க பிரச்சார யுக்தியை மாத்துறாங்க, சாதகமான முடிவுகள் இல்லைன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் போயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு தென் மாநிலங்கள்ல சாதகமான ஒரு வாய்ப்பு இந்த முறை வந்திருக்கதா தகவல் வந்திருக்கு. ரெண்டு கட்ட தேர்தல்ல ரெண்டு கட்ட தேர்தலுடைய முடிவுகள் படி பார்த்தோம்னா நூறு தொகுதி பாஜகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைச்சிருக்கதாவும் தகவல் வந்திருக்குங்கிறாரு. அப்போ ரெண்டுத்துல எது உண்மை சார்?
அரசியல்வாதிகள் சொல்கிறதுல வந்து உண்மை த பொய்ன்றதை தாண்டி அவர்கள் அரசியல் அந்த கடைசி நொடி நொ வரலும் பண்ணுவாங்க. நானூறுக்குன்னு ஆரம்பித்த பாரதிய ஜனதா கட்சி தென் மாநிலங்களில் நாங்கள் நல்லா வரமாட்டோம், ஜெயிக்க மாட்டோம்னு ஒத்துக்கொண்டால் அவங்களுக்கு அந்த நானூறு வராது. நூற்றி முப்பது தொகுதி தென் மாவட்டங்களில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலுலையும் ரொம்ப கம்மி, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயும் கம்மி. கிட்டத்தட்ட வந்து காங்கிரஸ் வந்து போன தேர்தலில் இந்த இடத்துல வந்து எழுபது எண்பது சீட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. இந்த தேர்தலில் கர்நாடகத்துலேயும் தெலுங்கானாலும் அவங்க ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கூடுனா கூட காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு தொண்ணூறு சீட்டுன்றது காங்கிரஸ் கூட்டணிக்கு, ஐ மீன் இந்திய கூட்டணிக்கு அது வந்து ஒரு சாத்தியமான ஒரு விஷயம். ஆனால் bjp நூறு சீட்டு வரணுன்றது வந்து அது வந்து அப்போ தமிழகத்துலலாம் நாற்பது சீட்டில் இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிச்சா தான் அந்த நூறு சீட்டு வரும்.
இல்ல மொத்தமா சொல்றாரு ரெண்டு கட்ட தேர்தல்ல இந்தியால.
மொத்தமாக தான் சொல்கிறேன். இப்போ நூற்றி முப்பது சீட்டுங்க தென்னிந்தியாவில். அதில் தமிழ கர்நாடகத்துலேருந்து நாங்கள், அதான் தென்னிந்தியாவிலேருந்து நாங்கள் நூறு சீட்டுக்கிட்ட வருவோன்னா தமிழகத்தில் நாற்பது சீட்டு.
இல்ல சார், தென்னிந்தியாலன்னு சொல்ல, ஒட்டு மொத்தமா இந்தியால ரெண்டு கட்ட தேர்தல் நடந்ததுல நூறு சீட்டு வந்துருவோம் அப்படிங்கிறாரு.
அதாவது ரெண்டு கட்ட தேர்தல் நீங்கள் சேர்த்தீங்கன்னா முதல்ல வந்து நூற்றி ரெண்டு, அப்புறம் ஒரு எண்பத்தி ரெண்டு, நூற்றி தொண்ணூறு.
நூத்தி ரெண்டு ம் எண்பத்தி எட்டு.
நூற்றி தொண்ணூறில் நூறு வந்தால் அப்போது அது உதைக்குது. அது அப்போ என்ன சொல்ல வரீங்க? அதுவே பாதிக்கு பாதி தானே. நீங்கள் பாதிக்கு பாதி ஜெயிக்கிற கட்சி அல்லவே, நீங்கள் வந்து மொத்தமாக முக்கால்வாசி எண்பது விகிதாச்சாரம் ஜெயிக்கிற கட்சி தானே. நீங்களே சுயமாக முந்நூற்றி எழுபது வருவீங்க, கூட்டணி கட்சியெல்லாம் சேர்ந்தா நானூற்றி சில்லற போகிற ஆள் நீங்கள். நீங்கள் அப்புறம் எப்படி இப்போ பாதிக்கு பாதி வரீங்க? அடிப்படையில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸு பிரச்சனை, ஏன்னா கர்நாடகம் கேரளா அதெல்லாம் வருது. ரெண்டாவது ஃபேஸ் சேர்த்தா கர்நாடகாவில் பாதி வருது, அந்த கர்நாடகாவில் மீதி பாதி இந்த மாதிரி ரேவண்ணா அவர்கள் ஒரு பிரச்சனையை வந்து போய் மாட்டிக்கிட்டாரு.
இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபேஸு செகண்ட் ஃபேஸில் பெரிய நம்பிக்கை ஈடுபாடு இல்லை. இப்போ ரொம்ப முக்கியமான ஃபேஸு மூணாவது ஃபேஸும் நாலாவது ஃபேஸும். இந்த மூணாவது ஃபேஸில் தொண்ணூத்தாறு சீட்டு வருது, நாலாவது ஃபேஸில் தொண்ணூற்றேழு தொண்ணூத்தாறு, இந்த கிட்டத்தட்ட நூறு நூறு வச்சுக்கோங்களேன். இந்த இரநூறு சீட்டு தான் அதிகமான இந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் நடக்க போகிற தேர்தல். இங்கே தான் யூபியில் நிறைய வருது, மகாராஷ்டிரத்தில் நிறைய வருது, உங்களுக்கு குஜராத் அந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு வருது. அப்படி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மூன்றாவது நாலாவது கட்டம் ரொம்ப முக்கியம். இந்த மூன்றாவது நாலாவது கட்டம் அடிபட்டுறக்கூடாதுன்றதுனால அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னாடி நடந்த அந்த ரெண்டு கட்டத்திலே நாங்கள் அதிக இடத்துல ஜெயிச்சிருவோம் அப்படின்றது. சி மைண்டு கேமு, மூளை செலவை என்பது நன்றாக செய்கிறார்கள் இன்றைய அரசியல் தலைவர்கள். அதை வைத்து பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வாக்காளர்களை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. bjp தான் திரும்பி வரும், மோடி தான் திருப்பி வருவார், மூன்றாவது முறையாக வராரு, இதோ வந்துட்டாரு, ஃபஸ்ட்டு கட்ட தேர்தலில் வெற்றி, இரண்டாவது கட்டத்தில் அமோக வெற்றி, அங்கேயே நாங்கள் அதாவது எது வந்து த காங்கிரஸுக்கு சாதகமாக பேசப்பட்டதோ தென்னிந்தியாவை அங்கேயே நாங்கள் வந்து பாதிக்கு மேலே வரோம் அப்படின்னா, அப்போ வட இந்தியாவில் ஹிந்தி பேசுகிற இடத்துல, ராமர் பெருமை பேசுகிற இடத்துல நாங்கள் தானே ஜெயிப்போம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சாரத்தை வந்து முன்மொழிகிறாங்க.
சார், அமித்ஷா சொல்றது உண்மை அப்படின்னா சூரத்துலயும் இந்தூர்லயும் நடக்கிறது என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு. சூரத்துல காங்கிரஸ் வேட்பாளர் வாபஸ் வாங்கிட்டாரு, இங்க பார்த்தோம்னா அவரு பாஜகலயே போய் சேர்ந்துட்டாரு. அப்போ இது காங்கிரஸோட பலகீனம்னு எடுத்துக்கிறதா, இல்லைன்னா தேர்தல் சம்பந்தமான பாஜகவோட பயம்னு எடுத்துக்கிறதா?
ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த நீண்ட கேள்விக்கு எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஜனநாயக படுகொலை, இது வந்து அரசியல் மாண்பை கொச்சப்படுத்துறது, மக்களை வந்து நம்பாமல் இவங்க வந்து தேர்தலை வந்து திருடிட்டாங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து காங்கிரஸ் கட்சியை தான் குற்றம் சாட்டுவேன். ஒரு பிரதான எதிர்கட்சி ஒரு வே விலை போகிற ஒரு வேட்பாளர் நீங்கள் எங்கேருந்து தேடி கண்டுபிடிச்சி? bjp மலிவான அரசியல் பண்ணுறதுன்றது புதுசு கிடையாது. மகாராஷ்டிரத்தில் பார்த்தோம், கோவாவில் பார்த்தோம், கர்நாடகத்தில் பார்த்தோம், அப்புறமா கடைசியாக இமாச்சல பிரதேசத்தில் ராஜ்யசபா தேர்தலில் பார்த்தோம். அதுக்கப்புறம் மேயர் தேர்தல் எங்கெங்கே எங்கேயுமே நடக்கிறதில்ல, என்ன நடந்ததுன்னு உச்சநீதிமன்றமே வந்து உங்களுக்கு மேயர் தேர்தலில் வந்து இந்த மாதிரி எல்லாமே ஓட்டு போட்டு ஜெயிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேயர் தேர்தலே ரத்து பண்ணதை பார்த்தோம் நம்ம வட இந்தியாவில். அப்படி ஒரு பட்ட ஒரு கட்சிக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? எலக்டோரல் பாண்டு வாங்கிட்டு இதுதான் நியாயம், இதுதான் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிலேயே சொல்லாமல் சாதித்த ஒரு கட்சி, கோர்ட்டு கேட்டதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் இது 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 சட்டப்படி தான் நாங்கள் செஞ்சோன்னு பேசுகிறவங்க கிட்ட நீங்கள் எதுக்கு ஜனநாயகத்தை எதிர்பார்க்குறீங்க? இங்கே பிரச்சனை என்னென்னா, காங்கிரஸால் நிறைய நேரத்தில் கீழே இருக்க கட்சிக்காரர்கள் ஒன்று சொல்கிறாங்க, மேலே இருக்கிறவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கீழே இருக்கவங்க சொல்லியிருக்காங்க இண்டோரோட வேட்பாளர் மீது எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, அவர் bjp யோட நெருங்கி பழகிறார் முன்கூட்டியே சொல்லியிருக்காங்க. லோக்கல்ல இருந்து கட்சிக்காரன் சொன்னதை கேட்குறது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, இப்போ வந்து நம்ம சூரத்துக்கு போவோம். சூரத்து காந்தி இதை குஜராத்தில் முக்கியமான இடம், டைமண்ட் வியாபாரத்துக்கு பேர் போன இடம். அப்போது அந்த மாதிரி ஒரு இடத்துல கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு மேலமாக கோல் வச்சு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஒருவேளை சூரத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அப்போ மொத்த இடம் எல்லாம் காலி ஆகுதுன்னு அர்த்தம். எடுத்த உடனே ஒரு தேர்தலை வந்து அன்ன போஸ்ட்டாக நாங்கள் ஜெயிக்கிறோன்னும் போது அது என்ன ஆகிடும்னா, தோல்வி மனப்பான்மை பாரதிய ஜனதா கட்சி காங்கிரஸ்க்கு பரிசாக கொடுக்குறது தேர்தலுக்கு முன்னாடியே. அந்த பொசிஷனில் போய் அவங்க ஆடுறாங்க. இவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கிற லோக்கல் கட்சிக்காரர்களோ இல்லை முக்கியஸ்தர்களோ என்ன பண்ணுறாங்க, ஒரு வேட்பாளர் வாபஸ் வாங்கலாம், இல்லை ஒரு கட்சிக்காரர் உங்களை விட்டு போகலாம். மாற்று வேட்பாளர் ஓடி போகிறாரு, உங்கள் வேட்பாளர் ஓடி போகிறாரு, கூட இருந்த ஏழு எட்டு சுயேட்சைகளும் போகிறாங்கன்னா நீங்கள் என்ன பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் அங்கே பண்ணுறீங்க? உங்களோட வேலை என்ன? அரசியல் கட்சி நடத்துறீங்களா, இல்லை வேறு எதனா பொழுதுபோக்குக்கு ஊரை சுற்றி பார்க்குற வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு ஒரு யார் உங்களோட ஆனவர்கள், யார் தரமான மனிதர்கள், யார் வந்து உயிரே போனாலும் உங்களை விட்டு போக மாட்டான்னு கூட ஐடென்டிஃபை பண்ண தெரியாதா? முதல்ல நீங்கள் ஒரு நல்ல வேட்பாளரை நிறுத்தணும். அப்போ அந்த இடத்துல காங்கிரஸ் கட்சி தவறுதுல்ல. பாரதிய ஜனதா கட்சி ஜனநாயக படுகொலை பண்ணிச்சு, காசு கொடுத்து வாங்கிட்டு போயிட்டாங்க, இல்லை அமலாக்கத்துறை வச்சு மிரட்டிட்டாங்க. அவங்க மிரட்டினா மிரட்டுற மாதிரி ஆளை ஏங்க நிறுத்துறீங்க? ஏங்க அந்த மாதிரி வேட்பாளர்லாம் தேடி தேடி சீட்டு கொடுக்குறீங்க? இன்னும் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி கொடுத்து வச்சிருக்கிறீங்க? இதை தானே மம்தா பானர்ஜி சொன்னாங்க, உங்களை நம்பி கொடுத்தா தோற்று போயிடுவான், இல்லை ஜெயிச்சா ஜெயிச்சா அங்கே போயிடுவாங்க, நானே மொத்தமாக நின்றுக்கிறேன், நின்று ஜெயிச்சுட்டு அப்புறம் இந்தியா கூட்டணியில் வரேன்னு சொன்னாங்க. இதுக்கு அதுதான் பொருள். அப்போ காங்கிரஸ் கட்சி திருப்பி அனலைஸ் பண்ணணும். யார் மேலே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வருதுன்னா கூப்பிட்டு பேசணும். இல்லையா அங்கே மாற்றுக்கு ஒரு ஏற்பாடு போட்டு பேக் பேக் ஸ்டெப்பில் ரெடி பண்ணி வைக்கணும். யாருன்னா இந்த மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ணாங்கன்னா அவங்கள சரிங்க, இப்போ சூரத்துலேயும் இந்தூர்லேயும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, என்ன பண்ணணும் காங்கிரஸ் கட்சி? வீடு வீடாக போய் பிரச்சாரம் பண்ணணும். பெரிய போஸ்டர் எடுத்துன்னு போயிட்டு விலை போன ஆள், விலைக்கு வாங்கின ஆள், நீங்கள் போட்டு ஓட்டு போட்டு யாரும் ஜெயிக்கணும்னு வர வேண்டியதை இவங்க காசு கொடுத்து முடிவு பண்ணிட்டாங்க. காசு கொடுத்தவர் இவர் bjp, காசு வாங்கினவர் இவர், நாங்கள் போட்ட வேட்பாளர். இந்த ஜனநாயக படுகொலைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாங்கள் தேர்தல் நடக்குதோ நடக்கலையோ வீதி வீதியாக வந்து காங்கிரஸ் கட்சி ஓட்டு கேட்போம். நாங்கள் உங்களை சந்திக்கணும், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி உங்களை சந்திக்கணும்னு வந்திருக்கிறோம். எங்களுக்கு வேட்பாளர் இல்லை, ஆனால் மக்களை சந்திக்கணும். ஜனநாயகம் இது மாதிரி படுகுழியில் போயிடக்கூடாது, நாசம் ஆகிடக்கூடாது. காசுக்காக விற்கிறாங்க, ஓட்டை விற்கிறாங்க, எம்எல்ஏவை வாங்குறாங்க, எம்பியை வாங்குறாங்க. இதுதான் இது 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 இப்படி ஒரு தேர்தல் தேவையா? இப்படி ஒரு வெற்றி தேவையா? களத்துக்கு கூட வந்து சந்திக்க தைரியம் இல்லாமல் புற வழியில் நடத்துகிறாங்க அரசியல். இந்த அரசியல் பண்ணலாமான்னு சொல்லிட்டு வீதி வீதியாக போய் காங்கிரஸ் கட்சி பிரச்சாரம் பண்ணோம். இவங்க என்ன பண்ண போகிறாங்க? தேர்தல் ஆணையத்துக்கு நோட்டீஸு. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுவோம்? நோட்டீஸை வாங்கி எண்ணெயை ஊற்றி ஊறுகாய் போட்டு ஜாடியில் போட்டு மூடி வச்சுருவாங்க. பத்து நாள் கழிச்சு வாங்க, நீங்கள் விளக்கம் கொடுங்க, ஒரு வாரம் அவகாசம், அப்புறம் நீங்கள் விளக்கம் கொடுங்க, ஒரு வாரம் அவகாசம், தேர்தலே முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது இவங்க போய் சேர வேண்டிய இடம் மக்களிடம். மக்கள்கிட்ட போயிட்டு மக்கள்கிட்ட இந்த என்ன கேவலமான அரசியல் நடக்குது தோல் உரிச்சு காட்டணும். அந்த ஆளுக்கு என்ன புத்தி எதனா சரியில்லையா? ஏன் வந்து நாமினேஷன் பண்ணுவானே, அப்புறம் ஏன் நாமினேஷன் வா வாபஸ் வாங்க? இது ஜனநாயகத்தை கொச்சைப்படுத்துகிற வேலை. அந்த வேட்பாளர் வாபஸ் வாங்குறாருங்க, அவர்கள் மீதே வழக்கு தொடரணும், இல்லை அவரை அவரை அசிங்கப்படுத்தணும், அம்பல அம்பலப்படுத்தணும். இந்த மாதிரி பணத்துக்கு விலை போகிற ஆள் தான் இது. நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், இப்படி ஒரு வேட்பாளர் போட்டால் ஜனங்க கிட்ட பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்.
காங்கிரஸ் கட்சி.
நிறைவான கேள்வி சார், காங்கிரஸ் கட்சி இந்த அளவுக்கு வந்து சூரத்துல இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருக்கணும், அவங்க வந்து பாஜக ஒரு இடம் கொடுத்தும் அவங்க அதை பயன்படுத்தலை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா உத்தரப்பிரதேசத்துல இப்ப தேர்தல் வரப்போகுது, அது நெக்ஸ்ட் ஃபேஸ்ல அவங்களுக்கு வந்து அமேதியிலேயே ரேபரலியும் ரெண்டும் ஒரே ஃபேஸ்ல எலெக்ஷன் வருது. இப்போ அது ரெண்டுமே பாரம்பரியமான வந்து நேரு குடும்பத்துக்கான கட்சி. ஆனா இப்போ வரைக்கும் அவங்க ரெண்டுத்துக்கும் வந்து வேட்பாளர் போடாததுக்கு என்ன காரணம்? ஒரு இடத்துல வந்து சோனியா காந்தி வந்து ராஜ்யசபாவுக்கு போயிட்டாங்க, அப்ப பிரியங்கா காந்தின்னு சொல்றாங்க. அமேதியை பார்த்தோம்னா ராகுலுக்கா இல்லைன்னா ராபர்ட்டுக்கான அவங்களுக்குள்ளேயே வந்து சண்டை இருக்குன்னு சொல்றாங்க. அமேதி ரேபரலி இவ்வளவு மௌனம் காக்க காங்கிரஸ் என்ன காரணம்?
இதில் வந்து மூன்று முக்கிய காரணிகள்ங்க. ஒன்று வந்து காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கிற ஒரு நோய், எதையுமே கடைசி நேரத்தில், கடைசி தருணத்தில், கடைசி நொடியில் செய்கிற அந்த பிரச்சனை. எல்லா கட்சியும் வேட்பாளர் அறிவிச்சிருவாங்க, இவங்க கடைசி நேரத்தில் தான் டென் ஜன்பத்துலேருந்து அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் அந்த கேசி வேணுகோபால் ஒருத்தர் இருப்பார், அவர் என்ன வேலை பார்க்குறாருன்னு தெரில. அவர் அனுப்புகிற ஃபேக்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு வாரம் முன்னாடி அனுப்பிச்சா பாதி பஞ்சாயத்து முடியும், ஆனால் அனுப்ப மாட்டாங்க. கடைசி வரலும் குடுமி புடி சண்டையை போய் ஒருத்தர் ஒருத்தர் திட்டி, ஒருத்தர் ஒருத்தர் அடித்து கிடிச்சி மண்டையை ஒடிச்சு அதுக்கப்புறம் ஒரு பட்டியல் வரும். அந்த பட்டியலை ஒரு வேணுகோபால் கையெழுத்து போட்டு அனுப்புவார். இது கட்சி நடத்துகிற முறை அல்ல. முதல்ல இந்த பிரச்சனை அவங்களுக்கு புதுசு கிடையாது. இதனால தான் நிறைய இடத்துல அவங்களுக்கு இந்த பிரச்சனை வருது. இது மொதல் பார்வை. இரண்டாவது வந்து ராபர்ட் வத்ரா வந்து நிற்க போகிறாரு, ராபர்ட் வத்ரா வந்து இந்த சீட்டில் நிற்க போகிறாரு, அவர் கட்சிக்கு வராரு, அரசியல் வராருன்றது காங்கிரஸ் கட்சி அதை எப்படி அனுமதிக்குதுன்னு எனக்கு தெரியல. ஏற்கனவே உங்களுக்கு இருக்கிற கெட்ட பேரை குடும்ப அரசியல் பண்ணுறீங்கன்னு. ராபர்ட் வத்ராக்கு மக்களிடம் வந்து ஒரு அபிப்பிராயமோ ஒரு நன்மதிப்போ எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஒருவேளை ராபர்ட் வத்ரா நிற்க ராபர்ட் வத்ராக்கு சீட்டே கொடுக்க போகிறதில்ல. ஆனால் எனக்கு என்னமோ இதை வந்து bjp யில் இருக்கிற ஒரு சில பேர் வந்து இதை பெருசு பண்ணி விட்றாங்களோன்ற எனக்கு சந்தேகம் இருக்குது. இல்லை ஒருவேளை என் பார்வை தவறாக கூட இருக்கலாம் இல்லையா? ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு சில விஷயம் நமக்கு ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கும், ஒரு சிலது நம்ம செவி வழி கேட்கிற தகவல். அப்படி பார்க்கும்போது எனக்கு இது வந்து செவி வழி கேட்கிற தகவல். ராபர்ட் வத்ராக்கு சீட்டும் கொடுக்க போகிறதுல ஒன்றும் இல்லைன்னா அதை வெளிப்படையாக காங்கிரஸ் வந்து ஆளை வைத்தோ இல்லை ஆளுக்கு எப்படியோ வெளியில் சொல்லி ராபர்ட் வத்ராக்கும் கட்சிக்கும் சம்மந்தமே இல்லைன்ற அந்த அறிவிப்பை வெளிப்படுத்த வேண்டும். ராபர்ட் வத்ராக்கு சீட்டு சீட்டுன்னு சொல்ல சொல்ல மக்கள் வந்து அந்த ராபர்ட் வத்ராலாம் யாருன்னே தெரியாது. அவர் என்ன எதனா மக்களுக்கு எதனா பண்ணியிருப்பாரா, இல்லை அவர் அரசியல் ரீதியாக எதனா எதனா உதவி பண்ணியிருப்பாரா, ஒன்றும் தெரியாது. அப்போ அது முழுக்க முழுக்க குடும்ப அரசியல்ன்ற மாதிரி ஆகிடும். அதனால் அந்த பிரச்சனையை வந்து காங்கிரஸ் சரி செய்ய வேணும். இல்லை பார்த்துக்கலாம் பின்னாடி அப்படின்னா அதனுடைய வரக்கூடிய கெட்ட பேர் அவங்க தான் சம்பாதிக்கும். இப்போ மூன்றாவது, பிரியங்கா காந்தி என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க க்ளோஸ் சர்க்கிளில் சமீபத்தில் கூட முந்தா நேற்று ஒரு மீட்டிங்லாம் போட்டிருக்கிறாங்க வீட்டில். அதுக்கப்புறம் ஒரு சிலர்லாம் சந்திருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் சந்திச்சிருக்கிறாங்க. ஒரே குடும்பத்துலேருந்து எல்லாருமே பாராளுமன்றத்துக்கு போனால் நல்லா இருக்காது. அம்மா ஆல்ரெடி ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாங்க, அண்ணா வயநாட்டில் நின்னாச்சு தம்பி ராகுல் காந்தி. அப்படி இருக்கும்பொழுது ராகுல் நிற்கிறாரு, அம்மா இருக்கிறாங்கன்னும் போது நானும் வந்து நின்னா அது எந்த அளவுக்கு சரியாக வரும்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. பட் இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, அமிதியை பொறுத்தவரையிலும் நிற்கிறாரா இல்லையான்றதை வெளிப்படையாக சொல்லி தொலையணும்.
உங்களுக்கு தேர்தல் நேரம் ஆகிப்போச்சு. மக்கள்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா தான் மக்கள் அதை மனசில் போட்டு ஆராய்வாங்க. ராகுல் காந்தி அமேதியில் ஜெயிக்கணுமா தூக்கணுமா, இல்லை ராகுல் காந்தி வேணுமா வேணாமா? கடைசி நேரத்தில் வரைக்கும் இப்படியே வச்சுக்கிட்டு அதை என்னன்னு சொல்லாமல் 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 நீங்கள் விடுறதுனால பாரதிய ஜனதா கட்சிக்கு தான் அது அது வலிமை. நீங்கள் நில்லுங்க, நிற்காம போங்க, அது வெளிப்படையாக ஃபஸ்ட்டு சொல்லிவிடுங்க. பிரதமர் வேட்பாளரை சொல்ல மாட்டீங்க, தைரியமாக சொல்லி தொலைங்களேன், ராகுல் காந்தி தான் பிரதமர்னு. அதற்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் நன்றாக தான் இருக்கிறது. களத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென்னிந்தியாவில் நிறைய இடத்துல வாக்குகள் வருது. உத்தரப்பிரதேசத்துலையுமே வந்து சமாஜ்வாடிக்கு ஒரு ஏறுமுகம் இருக்கிறது. மொத்தமாக bjp யால் ஜெயிக்க முடியாது. போன முறை ஜெயிச்சதுலேருந்து குறையுன்றதான் சொல்கிறாங்க. பீகாரில் நன்றாக இருக்குது இந்திய கூட்டணி, மகாராஷ்டிரத்தில் நன்றாக இருக்கிறது. அப்போ ஒரு சில மாநிலங்களே மாறுற ஒரு சூழல் இருக்கும்போது இன்றைக்கி காங்கிரஸ் வந்து ரெண்டு மூணு மாநில தென்னிந்தியாவில் நன்றாக ஒரு இடத்துல இருக்குது. அப்படி இருக்கும்போது வெளிப்படையாக சொல்லி தொலைங்களேன், பேசுங்களேன். ராகுல் காந்தியை நீங்கள் முன்னிறுத்துறீங்கன்னா அதை வந்து ஒரு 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 சந்தோஷமாக தீர்க்கமாக ஒரு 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 இமயமா இமயத்தை போன்ற அது ஒரு ஒரு தோரணையை காட்டி நீங்கள் நிறுத்தணும். நிறுத்த போகிறீங்களா இல்லையா? இவரை கேட்டால் கார்கே முடிவு பண்ணுன்றாரு, கார்கேவை கேட்டால் சோனியா காந்தி முடிவு பண்ணுவான்றாங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இன்னும் உங்ககிட்ட இருக்கிறது எண்ணிடலாம். ஜூன் நாலு என்பது மே நாலு, மொத்தம் முப்பத்தி நாலு நாள் தான் இருக்குது. இது இரண்டாம் போர், இது உலக போர் மாதிரி இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு உண்டான போர், இது மக்களுக்கு உண்டான ஒரு தேர்தல். இவ்வளோ பேச்சு பேசிட்டு ஒரு தேர்தலை நிற்க போகிறோன்னா இல்லையான்ட்டு இழுத்துக்கிட்டு இருந்தால் என்னங்க அர்த்தம் ஜனநாயகத்தில்? பாரதிய ஜனதா கட்சியை ஓராயிரம் விமர்சனம் பண்ணுறோம், கேள்வியெல்லாம் கேட்குறேங்க. என்ன வேலை இது? இது யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன என்ன சந்திராயன் போயிட்டு வரணுமா? உங்களுக்கு தெரியாதா? ஆசை இருக்கா இல்லையா தேர்தலில் நிற்கிறதுக்கு? பிரதமர் ஆகிற ஆசை இருக்கா இல்லையா? சரி, பிரதமர் ஆகிற ஆசை இல்லை, ரைட்டு. பிரதமர் வேட்பாளர் யார் சொல்லலை, ரைட்டு. அமேதியில் நிற்கிறோமா இல்லையாச்சும் சொல்லுங்களேன். எது காலதாமதம் படுத்துறீங்க? அப்போது நின்னாங்கன்னா நல்லாயிருக்கும். ராகுல் காந்தி அமேதியில் நிற்கிறாரு அப்படின்னா ராகுல் காந்தி ஒரு சைடு நிற்கிறாங்க, பிரியங்கா காந்தி நிற்கட்டும் நிற்காம போட்டோம். பட் பிரியங்கா காந்தி நிற்கிறாங்க அப்படின்னும் போது இந்த ஒரு பிரச்சாரம் வரும், குடும்ப அரசியல் அதிகமாக இருக்குது, ஒரே குடும்பத்தில் மூணு பேராக எம்பி ஆவாங்க, ஒன்று ராஜ்யசபா ரெண்டு பார்லிமெண்ட்டு, அந்த கேள்வி வரும். இல்லை ராகுல் காந்தி நிறுத்தாமல் வயநாட்டில் அவர் நின்ட்டார், அப்போது பிரியங்கா வண்டி உத்தரப்பிரதேசத்தில் நிற்கணும், யாருன்னா ஒருத்தர் நிற்கணும் அங்கே. எதற்குன்னா அது காங்கிரஸ் தொண்டர்களை எழுச்சியாக்கும், காங்கிரஸ் கட்சிக்காரர்களை அது ஒரு சந்தோஷப்படுத்தும். இன்னொன்று அகிலேஷுமே அதை விரும்புவார். அவர் ஒரு முதலமைச்சர் வேட்பாளர், போன முறை நின்னார், தோத்துட்டாரு. ஆனால் அவர் வந்து பாராளுமன்றத்துக்கு எதுக்கு நிற்கிறாரு? சமாஜ்வாடி கட்சி தொண்டர்களை ஈர்க்கிறதுக்கும் ஒரு ஆரவாரமான ஒரு பிரச்சாரத்தை முன்வைத்து அதிக வாக்குகள் வாங்கணுன்ற அந்த அடிப்படையில் நிற்கிறாங்க. அப்போ அவருக்கு புரியுறது ஏன் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன் காலதாமதப்படுத்துறீங்க? சம்டைம்ஸ் காலதாமதம் வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு முடிவுக்கு உங்களை தள்ளி விட்டுரும். அதை உணர அவங்க தவறுறாங்க. இன்னும் அந்த இந்த பண்ணையார் மனப்பான்மையிலே இருக்கிறாங்க. பத்து வருஷம் ஆட்சியில் பாரதிய ஜனதா கட்சி மீது அவ்வளவு வெறுப்பு இருக்குது மக்களுக்கு.
விலைவாசி பற்றி அவங்க பேசுகிறதே கிடையாது. எல்லா மக்களையும் பாதிக்கிற ஒரு அன்றாட பிரச்சனை என்றால் விலைவாசி பிரச்சனை. அது ஒன்று போதும் ஆட்சி மாற்றத்துக்கு. இன்னொன்று பத்து வருஷம் ஆண்டுட்டாங்க, அவருக்கு வயசு அவ்வளோ ஆயிடுச்சுங்க, இன்னமும் அவரே ஆண்டுக்கிட்டு இருந்தால் அப்போ என்னதான் ஆகுறதுன்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர்களுக்கு வேலை தரேன், அதை தரேன், இதை தரேன்னு பிரச்சாரம் பண்ணுறாரு. அது ஒண்டி பத்தாது. சம்டைம்ஸ் களத்தில் இறங்கி ஆட வேண்டிய ஒரு தருணம் இது. இதற்கு மேலே அவங்க வந்து இந்த அமேதியில் நிற்கிறாங்களா இல்லையா, ராபேரி வேட்பாளர் யார், இதெல்லாம் இல்லை. இன்னும் முப்பது நாள் இருக்குது. அதில் வந்து ஒரு ஒரு கடைசி ஒரு ரெண்டு நாள் நீங்கள் பிரச்சாரம் பண்ண முடியாது. இன்னொன்று, நீங்கள் மற்ற இடத்துலலாம் வேறு போய் பிரச்சாரம் பண்ணணும் இல்லையா? ஒரு முடிவை சொல்லிட்டீங்கன்னா தொண்டர்கள் வந்து அதற்கேற்றார் போல் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
நிச்சயமா சார். ஆஹ் இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு அங்க வேட்புமனு தாக்கல் முடியறதுக்கு. அறிவிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். ராகுல் நிற்கிறாரு. இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.